Hello friends, welcome to healthy சமையல் பிளாக். இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஹெல்த்தியான ஈரல் வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். ஈரல் பார்த்தீங்கன்னா ஆட்டு இறைச்சியை விட ஆட்டு ஈரலில் அதிக சத்துக்கள் இருக்குங்க. உடலில் ரத்தம் நன்கு ஊறி ரத்த சோகையிலிருந்து இருக்கிற அபாயத்தெல்லாம் குறைக்குங்க. எலும்பு தொடர்பான பிரச்சனை எல்லாத்தையுமே தீர்க்கும். அதுக்கப்புறம் விட்டமின் ஏ அதிகமாக இருக்கிறதுனால சருமத்தை ஆரோக்கியமாக இருக்குங்க. அதனால் வாரத்தில் ஒரு நாளாவது இந்த மாதிரி ஈரல் வறுவலாகவோ சூப்பாகவோ செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஈரல் எடுத்து இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு சைஸ் கட் பண்ணால் போதுங்க. இதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா 2-3 ட்ரிப்பு தண்ணி ஊற்றி அலசி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஆயில் 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு பட்டை, லவங்கம், ஏலக்காய், கிராம்பு எல்லாம் ஒன்று ஒன்று சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி ஒரு 2 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ ரொம்ப பொடிசாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் சீக்கிரமாகவும் வெந்துடும். வெங்காயம் சேர்த்ததே தெரியக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். ஒரு 2 பச்சை மிளகா கீரி சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டுங்க, அந்த அளவுக்கு வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போது 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு தனியாக தட்டி சேர்த்திங்கன்னா கூட நல்லாயிருக்கும். இன்னும் நான் ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கேன், அதனால் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்ல ஒரு கலர்லாம் சேஞ்ச் ஆகி நல்லா வந்திருக்கு பாருங்கள். வறுவலுக்கு இந்த மாதிரி தாங்க இருக்கணும். இப்போ ஈரலை சேர்த்துடலாம். மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ஈரல் இது கூடவே சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்ல ஒரு ஸ்டிப்னஸ் வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். அந்த ஒரு நீச்ச ஸ்மெல் வரக்கூடாதுன்னா மஞ்சள் தூள் தாங்க ரொம்பவே முக்கியமானது. சேர்த்துட்டு இப்போ ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை மூடி ஒரு 5 நிமிஷம் விட்டு எடுத்தீங்கன்னா பாருங்கள், நல்லா தண்ணி விட்டுடுச்சு. நம்ம தண்ணியே ஊற்றலை, ஆனால் தண்ணி நல்லா விட்டுருக்கு பாருங்கள். இப்போது உப்பு கொஞ்சம் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இன்னொரு முறை மூடி வச்சு எடுக்கலாம். பாருங்கள், நல்லா ஒரு முக்கால் அளவுக்கு வெந்துருச்சுங்க. ஒரு 70% வெந்திருக்கு.
இப்போ நம்ம மிளகாய்த்தூள், ஹோம்மேட் மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சீரகத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா ஒரு 2 மினிட்ஸ் சிம்லேயே வச்சு வேக விடலாங்க. அப்படியே ஒரு 2 மினிட்ஸ் போதுங்க. பாருங்கள், சூப்பராக வந்துச்சு நம்ம ஈரல் வறுவல். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க, ரொம்ப கஷ்டமே இல்லை. அதே மாதிரி டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே சுவையாக இருக்கும். அவ்வளவுதாங்க. கொத்தமல்லி தூவி பரிமாற வேண்டியது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் ரைஸ், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒரு லைக் போடுங்க. Okay friends, bye.